ஓகே, தசம எண்ண துவித எண்ணா மாற்ற போறோம். முதல்ல தசம எண்ணா என்ன? சும்மா நம்ம சாதாரணமா எழுதுற எல்லா நம்பருமே தசம எண். உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கொள்றேன் 25. சரியா? 25 ஒரு தசம எண். தசம எண் எழுதும் போது நம்ம கட்டாயம் என்ன எழுதணும்னா அதனுடைய அடி 10ன்றதை எழுதணும். அடி 10ன்னு எழுதணும். ஆனா 10க்கு பதிலா கொஞ்சமா நம்ம சோம்பேறித்தனப்பட்டு 2 அடி 10 இப்படி போட்டு வைக்க கூடாது. ஆனா உங்களுடைய புத்தகத்துல அழகா 10 அப்படின்ற எழுத்துல எழுதி இருக்கிறாங்க. நீங்க சில செயல் நூல் புத்தகங்கள் எடுத்தீங்கன்னா அதுல வந்து இந்த மாதிரி 10ன்னு கொடுத்துருக்குறாங்க. சரியா? அது வந்து பிழையான முறை. அத முறையை நீங்க பின்பற்றக்கூடாது. இதுல என்ன செய்ய போறோம், நம்ம 25 அடி 10 இருக்கு. இவரை வந்து நம்ம தசம எண்ல இருந்து அடி 10 இருந்தா தசம எண், அவர் வந்து அடி 2 இருக்கிற ஒரு எண்ணாக மாற்ற போறோம். என்ன செய்யணும்னா ஈஸியானது 25ஐ 2ஆல் பிரிக்கணும். வழமையா நம்ம பிரித்தல் இந்த பக்கம் தானே செய்வோம். இதை வந்து டானா மாதிரி போட்டு தலைகீழா பிரிக்கணும். 25 2ஆல பிரித்தோம்னா பாருங்க 12 தடவையும் மிகுதி ஒன்றும் வரும். 12 ஈவு 12 மிகுதி 1, ஈவு 12 மிகுதி 1. இதற்கு அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 12ஐ 2ஆல பிரிக்க போறோம். 12 2ஆல பிரித்தீங்கன்னா 6 தடவை ஈவு மிகுதி 0, 6 தடவை ஈவு மிகுதி 0. இதற்கு அடுத்து 6ஐ 2ஆல் பிரித்தோம்னா 3 தடவை ஈவு 3 மிகுதி 0, ஈவு 3 மிகுதி 0. அடுத்து 3ஐ 2ஆல பிரித்தீங்கன்னா ஈவு 1 மிகுதி 1, ஈவு 1 மிகுதி 1. திரும்ப சொல்றேன் பாருங்க, ஆரம்பத்துல இருந்து 25 2ஆல பிரித்தீங்கன்னா நீங்க ஓரமா இந்த பக்கமா பிரித்து கொண்டுட்டு வந்து விடையை இங்கே போடணும். டிரெக்டா இங்க பிரிக்க முடியாது. 25 2ஆல பிரித்தோம்னா 12 மிகுதி 1. அந்த மிகுதி 1 ஒரு டேஷ் பண்ணி இந்த பக்கமா போட்டுக்கோங்க. இது மறை இல்ல, ஜஸ்ட் ஒரு டேஷ் பண்ணி போட்டிருக்கிறோம். அடுத்து இந்த 12 2ஆல வகுத்தீங்கன்னா 6 தடவை மிகுதி இல்லை தானே இங்கே 0. 6ஐ 2ஆல் வகுக்கும் போது 3 மிகுதி 0. இதற்கு அடுத்து 3 2ஆல வகுத்தீங்கன்னா ஈவு 1 மிகுதி 0 இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியா இந்த எண்களை வந்து கடைசியில இருந்து ஆரம்பம் வரைக்கும் எழுதணும். மேலிருந்து கீழே வரைக்கும் எழுதுறது இல்ல, கீழிருந்து மேல் வரை, கீழிருந்து மேல் வரை நம்ம எழுதணும். பாருங்க, முதலாவது 1 1 0 0 1. எப்படி எழுதியிருக்கிறேன்? 1, இந்த 1 தான் முதலாவது உள்ள 1, கீழ இருந்து தான் எழுதுறோம். 1 1 0 1 0 0 1 1 1 0 0 1. கீழிருந்து மேல அதே ஆர்டர்ல எழுதுனீங்கன்னா சரி, வேற ஒண்ணுமே இங்க நம்ம புதுசா செய்யல. அப்படியே எழுதிட்டு இது வந்து நமக்கு துவித எண் தானே. நான் உங்களுக்கு சொன்னேன் துவித எண்ல வந்து மேக்சிமம் வந்து 1 தான். அதாவது துவித எண்ண அடி 2 தானே இருக்கு. அதனால அதுல வந்து நம்ம துவித எண்ணுக்குள்ள வரக்கூடிய இலக்கங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 0 மட்டும்தான் வரும்.
தசம எண்குள்ள பாத்தீங்கன்னா 0ல இருந்து 9 வரை எல்லா எண்களுமே வரும். ஆனா துவித எண்களுக்குள்ள 1ம் 0மும் மாத்திரம்தான் வரும். இவ்வாறு நம்ம எடுத்த விடையை வந்து அடி 2 அப்படின்னு எழுதி காட்டுவோம். அடி 2 அப்படின்னு எழுதி காட்டுவோம். திரும்ப சொல்ற பாருங்க, தசம எண்ண அடி 10 உள்ள இலக்கம் அவரை அடி 2 உள்ள இலக்கமாக மாற்றணும். அதுக்கு என்ன செய்யணும்னா 2ஆல கொண்டு வந்து பிரிக்கிறோம். இப்படியே தொடர்ந்து பிரித்து கொண்டே கடைசியில 1 வர்ற வரைக்கும் பிரித்து கொண்டே வரணும். மிகுதிகளை கவனமா எழுதணும். மிகுதியில பிழை விடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். கவனமா எழுதிட்டு அதுக்கடுத்து கடைசியா விடை எழுதும் போது கீழிருந்து மேல் நோக்கி விடைகளை எழுதுனீங்கன்னா சரி. 1 1 0 0 1 1 1 0 0 1 என உங்களுடைய விடையை எழுதி காட்டப்பட. இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளும் ஒரு பெரிய நம்பரா எடுத்துக்கோமே. ஒரு 144 அடி 10 அடி 10 இந்த மாதிரி ஒரு இருக்கிற தசம எண்ணை நம்ம வந்து தூவித எண்ணாக மாற்ற போறோம். முதல்ல என்ன செய்யணும்? 144 எழுதி அதனை 2ஆல வகுப்போம். முதல்ல 2ஆல வகுக்கும் போது உங்களுக்குரிய விடை கிடைக்கும். 144 2ஆல வகுத்தீங்கன்னா 72 மிகுதி 0. 72 2ஆல வகுத்தோம்னா 36 மிகுதி 0. அடுத்து 36 2ஆல வகுத்தோம்னா 18 மிகுதி 0 மிகுதி 0. 18 2ஆல வகுத்தோம்னா 9 மிகுதி 0. இதன் தொடர்ச்சி இந்த இடத்துல எழுதுறேன். 9 2ஆல வகுத்தோம்னா 9 டேஷ் 0ன்னு இருக்கு. அதை 2ஆல வகுத்தோம்னா 9 2ஆல வகுத்தா 4 மிகுதி 1. 4 2ஆல வகுத்தீங்கன்னா 2 மிகுதி 0. 2 2ஆல வகுத்தீங்கன்னா 1 மிகுதி 0. 1 மிகுதி 0. கன்ஃபியூஷன் இல்லை, கிளியரா வகுத்திருக்கிற, கவனமா பாருங்க. அப்ப நம்ம இதுல இருந்து இப்படியே எழுதி கொண்டு போகணும். இலக்கங்களை இதுல இருந்து எழுதி கொண்டே போகணும். இதுல நான் என்ன செய்திருக்கிறேன்னா இதுல வந்து இதை கட் பண்ணிடுறேன். சரியா? இதன் மிகுதியை தானே இந்த இடத்துல எழுதியிருக்கிறேன். இங்க இடம் பத்தாதனால தொடர்ச்சியா எழுதியிருக்கிறேன். நீங்க விடை எழுதும் போது இப்படியே டிரெக்டா எழுதிட்டு போனீங்கன்னா சரி, உங்களோட புக்ல இடம் இருக்கும் தானே. 144 2ஆல் வைத்தா 72, அடுத்து 36, 18, 9, 9 2ஆல் பிரிக்கும் போது 4 மிகுதி 1, 4 2ஆல் பிரித்தா 2, 2 2ஆல் பிரித்தா 1. இதுக்கு அடுத்து துவித எண் எழுதுவோம். 1 0 0 1 0 0 0 0 அடி 2 அடி 2. இதுதான் உங்களுக்குரிய விடையாக இருக்க வேண்டும். பாருங்க, திரும்ப பார்ப்போம். 1 0 0 1 0, அதற்கடுத்து 0 0 0. பாருங்க, தொடர்ந்து அதுக்கடுத்து 4 பூஜ்ஜியங்கள் வருது. இதை எழுதி அடி 2ன்னு நோட் பண்ணோம்னா சரி. ஓகே, வினாக்களுக்குரிய விடைகளை பார்ப்போம். முதல்ல என்ன செய்வோம்? 55 2ஆல வகுப்போம். 2ஆல வகுக்கும் போது 27 மிகுதி 1. 27 2ஆல வகுத்தோம்னா 13 மிகுதி 1. 13 2ஆல் வகுக்கும் போது 6 மிகுதி 1. 6ஐ இரண்டால் வகுக்கும்போது 3 மிகுதி 0. 3 இரண்டால் வகுக்கும்போது 1 மிகுதி 1. ஆகவே இதை நம்ம எழுதும்போது 55க்குரிய விடையை எழுதும்போது 1 1 இறுதியிலிருந்து இங்கே வரைக்கும் எழுதணும். 1 1 0 1 1 1 அடி 2 கட்டாயம் எழுதப்பட வேண்டும். அடி 2 கட்டாயம் எழுதப்பட வேண்டும். அடுத்த வினாவை பார்ப்போம். 83 இரண்டால் வகுக்கும் போது 41 மிகுதி 1. 41 இரண்டால் வகுக்கும் போது 20 மிகுதி 1. 20 இரண்டால் வகுக்கும் போது 10 மிகுதி 0. 10 இரண்டால் வகுக்கும் போது 5 மிகுதி 0. 5 இரண்டால் வகுக்கும் போது 2 மிகுதி 1. 2 இரண்டால் வகுக்கும் போது 1 மிகுதி 0. 1 மிகுதி 0. இப்போ எழுதுவோம். இங்கிருந்து இங்கே வரைக்கும் கீழிருந்து மேல் வரை எழுதப்பட வேண்டும். 1 0 1 0 0 1 1 அடி 2. அடுத்தது 99. அது கொஞ்சம் நீளமாக வரும். அது என்ன மாதிரின்றதை பார்ப்போம். 99 இரண்டால் வகுத்தோம்னா 49 மிகுதி 1. 49 இரண்டால் வகுக்கும் போது 24 மிகுதி 1. 24 இரண்டால் வகுக்கும் போது 12 மிகுதி 1, மிகுதி 0. 12 இரண்டால் வகுக்கும் போது 6 மிகுதி 0. 6 இரண்டால் வகுக்கும் போது 3 மிகுதி 0. 3 இரண்டால் வகுக்கும் போது 1 மிகுதி 1. இப்போ இதற்குள் என்ன எழுதுறேன் பாருங்க. 1 0 1 1 0 0 0 அப்புறமா 1 1 அடி 2. ஓகே, இவ்வாறு தான் விடை எழுதப்பட வேண்டும்.